Exchange போனஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். புதுசாக நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா உங்களுடைய பழைய mobile, for example Poco M two ப்ரோவை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன், அது சூப்பரான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா நான் ஒரு புதிய மொபைல் தேர்ந்தெடுக்கிறேன். விவோ டி த்ரீ ப்ரோவோட இரநூத்தம்பத்தாறு ஜிபி வேரியன்ட் இருபத்தையாயிரம். அதில் எனக்கு கார்டு ஆஃபர் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா அந்த exchange offer four thousand. So ஐயாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் போக பத்தொம்போது ஐநூறுக்கு மொபைல் கையில் கிடைக்கும். அதுவே வந்து போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோ அப்படிங்கிற மொபைல் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாயிரத்துக்கு மொபைல் இருக்குது. அதில் நான் வந்து கார்டு ஆஃபர் எனக்கு கொடுக்கல. அந்த கார்டு ஆஃபர் ரெண்டாயிரரூவாய் தூக்கி கொண்டு போய் எக்ஸ்சேஞ்சில் சேர்த்துட்டாங்க. ஸோ நாலாயிரரூவாய்க்கு எடுக்க வேண்டிய மொபைல் ஆறாயிரரூவாய்க்கு எடுக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ருபீஸ் போக இருபத்தி ஓராயிரத்துக்கு மொபைல் எனக்கு கையில் கிடைக்கும். அதுவே வந்து எனக்கு ரியல்மியில் ஒரு மொபைல் நான் எடுக்கிறேன், ரியல்மி தேர்ட்டின் ப்ரோ. கடையில் விற்கிற ஓப்போ, ரியல்மி அண்டு விவோ இந்த மாதிரி மொபைலுக்கெலாம் ஆஃபர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் இருந்தது. இப்போ எனக்கு நாலாயிரம் இருக்கிற மொபைலுக்கு ஆறாயிரரூவா எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், போனஸ் ஆஃபர் அப்படிங்கிறது ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த extra six thousand rupees add பண்ணதால் நாலாயிரரூவாய்க்கு போக வேண்டிய என்னுடைய போக்கோ எம் டூ ப்ரோ பார்த்திங்கன்னா இப்போ பத்தாயிரரூவாய்க்கு போகுது. ஸோ பத்தாயிரரூவா போக பதினாறாயிரத்துக்கு இந்த பர்டிகுலர் மொபைல், அதாவது இருபத்தி ஆறாயிரரூவாய்க்கு இருக்கிற இந்த ரியல்மி தேர்ட்டின் ப்ரோ மொபைல் எனக்கு பதினாறாயிரரூவாய்க்கு கிடைக்குது, அதே போக்கோ எம் டூ ப்ரோவை நான் எக்ஸ்சேஞ்ச் போடும்போது. ஸோ அதுவே பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு போடும்போது மூவாயிரரூவா மட்டும்தான் கார்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இருபத்தி மூணாயிரம் தான் கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு மூவாயிரரூவா எக்ஸ்ட்ராவாக ப்ராஃபிட் கிடைக்குது. இதுக்கு பேர் தான் வந்து போனஸ் அப்படிங்கிறது. ஸோ எக்ஸ்சேஞ்ச் போனஸை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மொபைல்ஸ் நீங்கள் வாங்கலாம். பட் இது ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அது ஒர்த்தா ஒர்த் இல்லையாங்கிறத சம்டைம்ஸ் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மொபைல் வந்து இதுக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற விஷயத்தில் நாம் இந்த மொபைலை அவாய்ட் பண்ணிடலாம். ஒருவேளை உங்களுக்கு பிடித்த ஒரு சில ஓப்போவில் ரெனோ சீரியஸ்க்கு அந்த மாதிரி ஆஃபர்ஸ் நிறையா கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு டீல்ஸ் நிறையாவே கிடைக்கும். ஸோ ஒரு சில டைமில் உங்களுக்கு அந்த டீல் வந்து சரியாக வராது. இருந்தாலும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்செலாம் போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து பார்க்கும்போது இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் போட்டது வந்து சூப்பரான கண்டிஷன் சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அவங்க வந்து சூப்பரான கண்டிஷன் இல்லை அப்படின்னும்போது அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இப்போ ஃபோர் தௌசண்ட்னா அதில் கம்மி பண்ணுவாங்க. டென் தௌசண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் அதுலேயும் கம்மி பண்ணுவாங்க. ஃபோர் தௌசண்டாக இருந்தால் நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயரூவா வரைக்கும் கம்மி பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பாக்ஸ் இல்லைன்னா கூட ஒரு ஐநூறுலேருந்து எழுநூற்றம்பது வரைக்கும் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார்ஜர் இல்லைன்னு கூட கம்மி பண்ணுறாங்க ஒரு சில மொபைலு. ஒரு சிலது டென்ட்டு ஸ்க்ராட்சே இல்லைனாலும் ஸ்க்ராட்ச் இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சிலது டிஸ்பிளே சூப்பராக இருந்தாலும் டிஸ்பிளே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ நமக்கு எக்ஸ்சேஞ்சில் எடுக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணி நாம் எவ்வளோ அமௌண்ட்டு போகிறோமோ அதுலேருந்து காசை ரெடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ பத்தாயிரரூவாய்க்கு எடுக்கிறதா போட்டுருக்கிற மொபைல் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்துக்கு கூட எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நீங்கள் எக்ஸ்சேஞ்சை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
அதுவே வந்து நீங்கள் அமேசானில் Exchange போட்டிங்க அப்படின்னா அது கேஷிஃபை அப்படிங்கிற ஒரு திருட்டு பயலோட அவன் வந்து கூட்டணி வச்சுருக்கான். ஒன்றா நம்பர் ஃப்ராடு பையன் அவன். ஸோ நீங்கள் Exchange போடும்போது உங்களுடைய மொபைல் குட் கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் எடுப்பான். அப்படி ஏதாவது லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருந்தால் கூட அவன் வந்து அது ஸ்க்ராச்சஸ்னு போடுங்கன்னு சொல்லுவான். இல்லை பெருசாக ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை எடுக்கவே மாட்டான். இல்லை ஆப்பே ஒர்க் ஆகலைன்னு சொல்லுவான். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சிங்க, உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் அதிகமாகும். இருந்தாலும் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வாங்கிடுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.